என்னை நல்லா பார்த்துக்கிட்டா போதும். எனக்கு பத்தாயிரம் சேலரி சம்பாரிச்சாலுமே போதும்.
அந்த பத்தாயிரம் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
இப்போ நான் ஒரு பத்தாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணுவேன்ல. ஸோ ஒரு நம்ம ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்க்கு வீட்டு ரெண்ட் எடுக்கிறோம். ஸோ சமைக்கிறதுக்கு இதுக்கு இவ்வளோ ஆகுது, ஃபேமிலிக்கு இவ்வளோ, ஒரு ஒரு சேவிங்ஸ் இவ்வளோன்னு சொல்லிட்டு கரெக்டாக பண்ணிக்க வேண்டியதான். போக போக நம்மளும் இம்ப்ரூவ் ஆக தானே போகிறோம். லட்சம் சம்பாதிக்கிற மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட லைஃப் வந்து பார்க்கும்போது நான் கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் பத்தாயிரம் இருக்கவங்களை கல்யாணம் பண்ணாலும் என் லைஃப் வந்து அந்த இடத்துல ஜாலியாக இருக்கும். நான் நினச்சது கிடைக்கும், எல்லாமே இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன்.
ஏன்னா இப்போ இருக்கிற பொண்ணோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்தோன்னா இத்தனை லட்சம் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ இருக்கணுன்றாங்கல்ல.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஆக்சுவலாக எனக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்த்து. நான் வந்து அப்படி எதுவும் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஆக்சுவலாக எல்லாருமே மிடில் கிளாஸ்லேருந்து தான் வந்திருப்பாங்க. ஸோ அதனால நாங்களும் அப்படி எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ நாங்கள் ஓரளவுக்கு சம்பாதிக்கிறோம். ஆனால் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணோம். ஸ்டார்டிங் ரெண்டு பேருமே எயிட் தௌசண்ட்லேருந்து தான் சேலரியில் ஸ்டார்ட் ஆனிச்சு. அப்போ ரெண்டு பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா டென் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் தானே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு ஸ்டார்டிங்கே நீ ஃபிஃப்டி தௌசண்ட் சம்பாதிக்கிறேன்னு தெரிஞ்சா இது பண்ண இல்லை இல்லை.